அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் பட்டவத்தியம்பாளையம் கிராமத்தில் இருக்குங்க. இந்த பட்டவத்தியம்பாளையம் கிராமத்தில் இது வந்து திருமூர்த்தி சாரோட ஃபீல்டு. இவர் வந்து ஒரு நானூறு வாழை கதலி வாழை போட்டிருக்காரு. அஹ் இது போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் இருக்குங்க. இந்த வாழையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு அஹ் ரொம்ப வாழை வாடின மாதிரி ஆயிடுச்சு. என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேரை பறித்து பார்க்கும்போது நெமட்டோட பிரச்சனை இருந்துச்சு, ப்ளஸ் வேரலுகளும் இருந்துச்சுங்க. இப்போ அந்த ரெண்டு மாதம் கழிச்சு இப்போ டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் கொடுத்து இந்த வாழையில் வந்து ஒரு அனைத்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இப்போ வாழை ஆரோக்கியமாக இருக்குது. அப்புறம் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அடுக்கு மட்டை இருந்துச்சுங்க இந்த வாழையில். இப்போ அடுக்கு மட்டையில போய் நீட்டாக இப்போ வாழை வந்து நல்லா அருமையாக வந்திருக்குது. அதனால இந்த டாக்டர் சாயில் பயன்படுத்தும் போது வேர் சம்பந்தமான பிரச்சனைகள், அதாவது வந்து அஹ், வேர்ல நெமட்டோடு, வேரலுகள், கிழங்கழுகள், அடுக்கு மட்டை, இந்த மாதிரி மொத்த நோய்களுக்கான முழுமையான தீர்வை வந்து டாக்டர் சாயில் வந்து உங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். அஹ் இது வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு டைம் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சருகு நோய் வந்து சுத்தமாக கண்ட்ரோலுக்கு வந்துருங்க. நீங்கள் வந்து உரச்செலவை வந்து பகுதியாக குறைச்சிக்கலாம். எனவே அனைத்து விவசாயிகள் வந்து டாக்டர் சாயில் பயன்படுத்தி நீங்கள் வாழை விவசாயம் செய்யும்போது உங்களுக்கு வாழையிலிருந்து முழுமையான நோய் விடுதலை உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும் என்பது.